நம்ம ப்ரேயர் பண்ணி முடிக்கும் பொழுது ஆமேன் அப்படின்னு சொல்லுவோம். ஆமேன் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, அப்படியே ஆக கடவுது அப்படின்னு அர்த்தம். ஆனா அந்த ஆமேன் அப்படிங்கிற வார்த்தையை ஒரு சிலர் தவறா பயன்படுத்துறாங்க. எப்படி பயன்படுத்துறாங்க? சபைக்கு வரல, ஒழுங்கா வரல அப்படின்னா, சபைக்கு காணிக்கை கொடுக்கல அப்படின்னு சொன்னா, சபைக்கு தசமபாகம் கொடுக்கல அப்படின்னு சொன்னா அனனியா சப்பீரா மாதிரி இறந்து போயிடுவாங்க. அல்லது தவறான காரியங்களை குறிச்சு சொல்லிட்டு ஆமேன்னு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு ஜனங்களும் ஆமேன்னு சொல்றாங்க. ஆனா எதுக்கு ஆமேன்னு சொல்லணும் அப்படின்னா, நான் உங்களுக்கு வேதத்துல ஒரு சம்பவம் மூலமா எடுத்து காட்டுறேன். ஆபிரகாம் அப்படின்னு சொல்லி ஒரு தேவனுடைய மனுஷன் இருக்காரு. அந்த ஆபிரகாம்கிட்ட கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஆசீர்வாதமா இருப்பாய், உன் பேரை பெருமைப்படுத்துவேன் அப்படின்னு சொல்றாரு. அதை ஆபிரகாம் என்ன பண்றாரு? அப்படியே அக்செப்ட் பண்றாரு, அதை அப்படியே விசுவாசிக்கிறாரு. அதுதான் ஆமேன். வெளிப்படுத்தல் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பதாக நம்மை ராஜாக்களும் நம்மை ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு கனமும் மகிமையும் உண்டாயிருப்பதாக, ஆமேன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவரை கனப்படுத்துறதுக்கும் அவரை துதிக்கிறதுக்கும் தான் நம்ம ஆமேன் சொல்லணுமே தவிர தேவையில்லாத காரியத்துக்கு ஆமேன் சொல்லக்கூடாது. ஜாக்கிரதையா இருங்க. ஆமேன். God bless you.